ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கருணக்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணுறது பார்க்கலாம். தண்ணியில் வந்து மஞ்சத்தூள் போட்டு கருணக்கிழங்கு சேர்த்து நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். பாதி கொஞ்சமாக வேக வச்சுக்கலாம், ரொம்ப வேக வைக்கக்கூடாது. கத்தி எடுத்து குத்தி பார்க்கணும், வெந்துச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு பாருங்கள், வெந்துச்சு பாருங்கள். இந்தமாரி தான் லேசாக வெந்திருக்கணும், ரொம்ப வெந் வேக வைக்கக்கூடாது. பாருங்கள், நல்லா வெந்துச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். தனியாத்தூள், மிளகாத்தூள் சேர்த்தாச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு, அப்புறமா உப்பு சேர்த்தாச்சு, மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு, கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் சேர்த்துட்டு உப்பு புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றி நல்லா கிளறிக்கலாம். நல்லா கிளறிட்டு இந்த மசாலாலாம் நல்லா தடவி வச்சுக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த மசாலா. நல்லா கிளறி வச்சாச்சு. இப்போ வந்து கடாய் தவாவில் வந்து எண்ணெய் ஊற்றி பாருங்கள், மீன் வறுக்கிற மாரி நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது எண்ணெயில் பொரித்து எடுக்கிற பதி இந்தமாரி வறுத்து எடுத்தால் சூப்பராக இருக்கும், பசங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஆயில் கம்மி பண்ணி இந்தமாரி ஃப்ரை தவா ஃப்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது mommy's kitchen இதெல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் இந்த வறுவலெல்லாம் இந்த ரெசிபி பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து சாப்பிட்டு சொல்லுங்கள். பாய். சூப்பராக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பாய்.